புத்திசாலி காக்கா. ஒரு ஊர்ல ஒரு பாட்டியம்மா மரத்துக்கு அடியில தினமும் வடை சுட்டு வித்திட்டு இருந்தாங்க. அருமையான வடை வாசனை மூக்க துளைக்க எங்கேயோ இருந்து பறந்து வந்த காக்கா வடைய தன் வாயில கொத்திட்டு பறந்து போயிருச்சு. பறந்து போன காக்கா ஒரு மரத்து கிளையில உட்கார்ந்தது. வடைய ரசிச்சு சாப்பிடலாம் நினைக்கிறப்ப எங்கேயோ இருந்து குதிச்சு குதிச்சு வந்தது தந்திரகார நரி. அந்த தந்திரகார நரிய பார்த்த உடனே உஷாராயிருச்சு புத்திசாலி காக்கா. தந்திரக்கார நரி காக்கா கிட்ட வந்து அத பார்த்து அன்பா ஒரு லுக்கு விட்டுச்சு. காக்கா காக்கா, நீ எவ்வளவு அழகா இருக்க, அப்ப உன்னோட குரல் எவ்வளவு இனிமையா இருக்கும், எனக்காக ஒரு பாட்டு பாடேன்னு கேட்டுச்சு. புத்திசாலி காக்கா நரியோட தந்திரத்தை புரிந்து கொண்டு உடனே அந்த வடையை வாயிலிருந்து எடுத்து கால்ல இருக்க பிடிச்சுக்கிட்டு கா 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 அப்படின்னு கத்துச்சு. ஒரே ஷாக் ஆயிடுச்சு நரி. ஏமாந்த நரி காக்காவ திட்டிக்கிட்டே போயிருச்சு. பாட்டி காக்காக்கு அன்பா கொடுத்த வடைய ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டது புத்திசாலி காக்கா. கதை சொல்லும் செய்தி: எப்பவும் எந்த விஷயத்திலேயும் விழிப்புணர்வு தேவை. அதுவும் இந்த காலகட்டத்தில் ரொம்ப விழிப்புணர்வு தேவை.